வணக்கம். சோழ வளநாடாம் திம்மாச்சிபுரம் காவேரி தென்கரையில் அமர்ந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கனகதோணியம்மன் மலையாள சுவாமி மகா கும்பாபிஷேக விழா இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை தீர்த்தக்குடம் எடுத்து வருதல், அதன் பின்னர் அதன் பிறகு மாலை மூன்று மணி அளவில் முதல் கால பூஜை நடைபெற்று இன்று இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை காலை நான்கு மணி அளவில் இரண்டாம் காலை பூஜை நடைபெற்று விமானங்களுக்கு மந்திர நீர் கலசங்கள் சென்று மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இவ்விழாவை எங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த இந்து சமய அறநிலையத்துறை கடம்பவனேஸ்வரர் திருக்கோயில் அரசு அவர் அலுவலர்கள் அவர்களுக்கும், காவல்துறை ஆய்வாளர் லாலாப்பேட்டை காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும், குளித்தலை காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும், தீயணைப்புத்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அரசு சொல்லு அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாகவும் திம்மாச்சிபுரம் கேப்பேட்டை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அனைத்து ஊர் குடிபாட்டு மக்கள் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.